அண்ணன் ஒருத்தர் மோட்ரு ஓடலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாரு. ஸ்பாட்டுக்கு போயாச்சு ஆல்ரெடி. ஓடை ஒன்று போகுது, அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம அந்த பக்கம் போய் ஆகணும். அங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு நினைக்கிறேன் அவர்லாம். ஏன்னா அந்த வழியில தான் போய் ஆகணும் அவங்க கொல்லிக்கலாம் டெய்லியும்.
ம் மோட்டர் தான் சொன்னா.
இல்லை ஃபுல்லாகவே எர்த் ஆகுது. எர்த்து இந்த மாதிரி ஆகக்கூடாது.
மோட்டரில் ஓடின்னு தான் இருந்துச்சு.
ம்
மோட்டரில் ஓடி தண்ணி எடுத்து தான் இருந்துச்சு. அப்படியே திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு. சாடு தான் நிற்கல. சாடு இருந்தால் அவன் சாடு நிற்கல.
ம் சாடர் நிற்காம இருந்துச்சா?
ம் சாடு தான் நிற்காம போயிடுச்சு.
இல்லை இப்போ நான் பார்த்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எர்த்து ஆகக்கூடாது.
ஆ
பல்ப் மோட்டர் தான் கழட்டி ஆகணும். மோட்டர்லேருந்து ஃபுல்லாகவே வந்து பாடி ஆகுது. அதனால் மோட்டர் கழட்டினா தான் லைன் கட் ஆகிருக்கா இல்லை சம்டைம் காயில் போனாலும் ஃபீஸ் போகாமல் வந்து நிற்கும், மோட்ரு ஷார்ட்டு நிற்கும். ஸோ என்னான்றது நம்ம கழட்டினா தான் சொல்ல முடியும். கழட்டிட்டு நீங்களே பாருங்கள் என்ன ஃபால்ட்டுன்னு காமிக்கிறேன். மேலே பாடி ஆயிடுச்சு இல்லையா, அது வந்து இதனால தான் வெடிச்சு போய் அதில் தண்ணி படவே தண்ணி வந்து மேலே வந்து அந்த பாடி நமக்கு தெரியும்.
அப்படியே லைன் மொத்தமாக கம்பத்தில் எரிஞ்சிச்சு.
ஆமாம் ஆமாம், இந்த ஒரு ஒயர் மட்டும் விட்டு இருந்துச்சு, இது ரெண்டும் வந்து கட்டாகி அது தீஞ்சு போய்க்குது பாரு.
ரெண்டு வாட்டி எரிஞ்சிச்சு. அவன் நிறுத்திட்ட மோட்டரை.
அதனால தான் மேலே வந்து நமக்கு
அடுத்த மேலே தான் பாருன்னு சொல்லிட்டு நான் விசாரம் வாங்குறேன் வினோத்து.
பாடி ஆனது. ஆமாம்,
அவனை எடுத்து மேலே ரெடி பண்ணேன். அவன் மேட்சில் வந்துட்டு போட்டான்.
ஏன் அவங்களே ஃபால்ட் கண்டுபிடிச்சிருப்பாங்களே, என்னாச்சு?
அவங்களாம் போயிட்டான். வந்து மேலே தானே சொன்ன, மேலே தான் பார்த்தாங்க. அப்போ கரண்ட் வேறு இல்லையா அப்போ?
அதனால் சீ வச்சுட்டு போயிட்டுருப்பாங்க.
ஆ
இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு இப்படி சீவணும். எப்படின்னா ஒரு ஆக்ஸா பிளேடோ இல்லை இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு எப்படி வாட்டமாக இருக்கோ அந்த மாதிரி வச்சு இப்படி தீர்த்தணும் போது எல்லாம் பளபளன்னு ஆகிடும், பளபளன்னு ஆகிடும், புது ஒயர் மாதிரி தெரியும். அப்படி பண்ணும்போது ஜாயிண்ட் போட்டால் தான் லைஃப் வரும். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எப்பயுமே வந்து கஸ்டமருடைய சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். அந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம திருப்தியாக செஞ்சுட்டு போகணும் எப்பயுமே எங்கே போனாலும். அது ரொம்ப முக்கியம். காசு பணம் முக்கியம் இல்லை. 50 ரூபா முன்ன பின்ன, 100 ரூபா முன்ன பின்ன அப்புறம் இந்த மாதிரி வந்து நல்லா சீவி ஜாயிண்ட்டு போடும்போது லைஃப் வரும், ஸ்பார்க் ஆகாது, நல்லாயிருக்கும். நம்ம கீழே சீவி அடித்தாச்சு.
அதே மாதிரி இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ஷார்ட் லைனும் நல்லா ஒரு மாதிரியாக இருக்குது. அதாவது பழசாயிடுச்சு இல்லைங்களா, இதையும் கொஞ்சம் நல்லா சீவி அடித்தோம்னா கரெக்டாக லைன் கரெக்டாக போகும்போது நல்லாயிருக்கும் மோட்ரு. இது நம்ம இப்போ கொஞ்சம் கட் பண்ணி சீவிக்கலாம். அதே மாதிரி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒயர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒயர் இருக்காது, சுகுராக இருக்கும், சுகுராக போட்டுப்பாங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் ஒயர் இல்லாமல் போயிடும். புதுசுலேயே அது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா போடணும் ஒயர். அதனால தான் அது நான் புது வீடியோவில் புது மாடல் இருக்கும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி இழுக்கும்போது லூஸ் வந்துடும். வந்துட்டு உடனே நல்லா கட் பண்ணிட்டு சீவி உள்ளே கொடுக்கணும். இப்போ நம்ம கொடுத்தாச்சு. மோட்ரு பூட்டி பார்க்குறோம். கண்டிஷனாக இருந்தால் மட்டும் கீழே இறக்கணும், இல்லை வேறு என்ன ஃபால்ட் இருக்குதுன்னு பார்க்கணும். ஆனால் அப்படியே புண்ணா ஒன்றும் ஆகாது, அப்படியே புண்ணா புண்ணா
ஒன்றாவதுல சரி போடு.
மோட்ரு கரெக்டாக ஓடுது. இப்போ மோட்ரு வந்து 4 வருஷம் ஆகுது மேலே தூக்கி, இப்போ தான் ஃபால்ட் வந்திருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா நீர்மூழ்கி மோட்டரில் தண்ணி ஊற்றிருப்போம். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு ஓட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து கம்மியாகும். அதனால் நம்ம இந்த ஃபால்ட்டு தான் ஆயிடுச்சு, மோட்டர் தான் ரன் ஆகுது, அப்படியே இறக்கி விட்டு அப்படியே ஓட்டலாமே இருக்கக்கூடாது. அந்த மோட்டர் தண்ணி கம்மியாக இருக்கும். நம்ம அதையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஸ்க்ரூ கழட்டி தண்ணி ஃபில் பண்ணி இறக்கி விட்டால் தான் லைஃப் வரும். வாங்க தண்ணி ஊற்றிடலாம் மோட்டரில். சுடு லூசு லூசு சுடு. பழுப்பாட்டு பழுப்பாட்டம் தான் இறங்கும். அது சேத்துல போது இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
ஆ போகுது.
ஆ ஆ இப்போதான் போகுது பாரு.
ஆ போகுது.
பழுப்பு எக்ஸ்ட்ரா இருக்குதா? பழுப்பு கௌரவம்
ஆமாம் ஆமாம், பயிர் கை எக்ஸ்ட்ரா தான் இருக்கும்.
ஏகப்பட்டது இருக்குதா?
மோட்டர் வேலை செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு விட்டது.
ஏகப்பட்டதான் அது.
இதில் பார்த்தீங்கன்னா மழை வருது பாருங்கள். நாங்கள் வரும்போது மழை வரல, கஸ்டமர் கூப்பிடும்போது அப்புறமா மேகமூட்டமாகி டக்குன்னு மழை வர ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி டைமில் மழை வரும்போது இந்த மாதிரி வேலை பண்ணக்கூடாது. ஏன்னா கரண்ட் வேலை, சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
போடுறோம் பாருண்ணா. பாரு.
பதுனா நார்மல் ஃபீஸ் எவ்வளோண்ணா ஒரு மாதத்துக்கு?
ஆ ஆ
நார்மல் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ? 220.
256.
2 நாள் ஆகுது.
எங்களுக்கு ஹச்டி போடணும்.
ஒரு மாதிரி தான் போதும். 2 நாள்.